சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
சபரிமலையில் பாலித்தீன் தடையை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலானது கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் இருக்கும் பெரியாறு புலிகள் காப்பகத்திற்கு உள்ளே அமைந்துள்ளது. அங்கு ஐயப்பனை தரிசிக்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். சபரிமலையில் ஏற்கனவே பாலித்தீன் பைகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தடையை மீறி பக்தர்கள் பாலித்தீன் பைகளை பயன்படுத்தி அப்படியே விட்டுச் செல்வதால் அங்குள்ள விலங்குகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் பக்தர்கள் தடையை மீறி கொண்டு வரும் பாலித்தீன் குப்பையால் விலங்குகள் இறந்ததாக வனத்துறையும், பாலித்தீன் குப்பைகளால் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து ஏற்படுவதாக சபரிமலை சிறப்பு ஆணையரும் கேரள உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு நீதிபதிகள் அனில் நரேந்திரன், முரளிகிருஷ்ணா ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சபரிமலையில் பாலித்தீன் தடையை கடுமையாக அமல்படுத்த வேண்டும். சபரிமலை வரும் பக்தர்கள் இருமுடி கட்டுக்கு உள்ளேயோ வெளியேயோ பாலித்தீன் கவர்களை கொண்டு வரக்கூடாது என்று அறிவிப்பை தேவசம் போர்டு வெளியிட வேண்டும். பாலித்தீன் பயன்பாட்டை தடுக்க சன்னிதானம், பம்பை, நிலக்கல் மற்றும் வனப்பகுதிகளில் சிறப்பு கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும். தடையை மீறி பிளாஸ்டிக் விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஹோட்டல், கடைகள் நடத்துபவர்கள் பாலித்தீன் மற்றும் உணவு கழிவுகளை பிரிக்காமல் குப்பைகளில் வீசினால் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தடையை தொடர்ந்து மீறினால் கடைக்கு சீல் வைக்க வேண்டும் என்று நீதிபதிகள் சரமாரியாக உத்தரவிட்டனர்.